மார்வல் ஃபேன்ஸ்லாம் ஒரு படி மேல போய் ரூமர்ஸா எக்கச்சக்கமா கிளப்பி விட்டுருக்காங்க. அப்படி வந்து ரூமர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, டாக்டர் டூமா நடிக்கிற ஆர்டிஜேக்கும் டெட்பூலா நடிக்கிற ரேயன் ரெனால்ட்ஸ்க்கும் சண்டை, செட்ல வச்சு ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டாங்க, நீ பெரியாளா நான் பெரியாளா அப்படின்ற மாதிரி பயங்கரமான சண்டை அப்படின்னு ஒரு பெரிய டாக் போயிட்டு இருந்துச்சு. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்குமே இப்ப வரைக்கும் செட்ல சீன்ஸே வரலையா, அந்த மாதிரியான ஷூட் தான் இப்ப போயிட்டு இருக்கு. ஆனா இவங்க ரெண்டு பேருக்கும் சண்டை, நீ பெருசா நான் பெருசா அப்படின்ற அளவுக்கு ஒரு பயங்கரமான ரூமரை கிளப்பி விட்டுருந்தாங்க. அப்படிலாம் இல்ல அப்படின்றத அபிஷியலாவே சொல்லிட்டாங்க. நெக்ஸ்ட் அப்டேட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, லோக்கியோட பார்ட்டை தான் இப்ப ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க. லோக்கியா நடிக்கிற டாம் ஹிடில்ஸ்டனோட பார்ட்டை தான் இப்ப ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க. சோ இவர் கூட யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னா Captain America and Peggy Carter, இவங்க மூணு பேருமே இருக்கிற மாதிரியான சீக்வன்சஸ் இப்ப ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க. கேப்டன் அமெரிக்காக்காக ஒரு குட்டியான வீட எக்ஸ்க்ளூசிவா செட்டா போட்டிருக்காங்க. அந்த செட்டுக்குள்ளதான் வந்து இவங்க மூணு பேரும் இருக்கிற மாதிரியான ஒரு கார்னோ சீக்வன்சஸ் போயிட்டு இருக்கு. ஸ்பைடர்மேன்ல இருந்து ஒரு அப்டேட் இருக்கு. அது என்ன அப்படின்னா, Spiderman, Hulk, punisher னு ஏகப்பட்ட சூப்பர் ஹீரோஸ் இருக்காங்க. அண்ட் அதோட சேர்ந்து இப்ப புதுசா இந்த டீம்ல ஒருத்தவங்க ஆட் ஆன் ஆயிருக்காங்க. இப்போ கரண்ட்ல பிளாக் விடோவா இருக்கிற எலோனா பெலோவா தான் இப்போ இந்த டீம்ல ஆட் ஆயிருக்காங்க. ரீசெண்டா ரிலீஸ் ஆன தண்டர் போல்ட்ஸ்ல பாத்தீங்கன்னா நியூயார்க் சிட்டில ஒரு பேட்டில் நடக்கும். அதே இடத்துல தான் ஸ்பைடர்மேனும் ஹல்கும் இருப்பாங்க. சோ அந்த படத்துல அந்த சீக்வன்சஸ் பார்க்கும்போது எல்லாருமே வச்ச கேள்வி என்னன்னா, எங்கப்பா ஸ்பைடர்மேனும் ஹல்கும் இங்க வராம என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு. சோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இப்ப இவங்களும் இதுல ஆட் ஆயிருக்காங்க. கண்டிப்பா தண்டர் போல்ட்ஸ்ல நடந்த அந்த பேட்டில் சீக்வன்சஸ்ல Spiderman அண்ட் ஹல்க் இருக்கிற மாதிரியான சீக்வன்சஸ் இதுல கண்டினியூ ஆக போகுது அப்படின்றது ஓரளவுக்கு கெஸ் பண்ண முடியுது. அந்த தண்டர் போல்ட்ஸ்ல வந்த பேட்டில் சீக்வன்சஸும் இந்த ஸ்பைடர்மேன் 4ல இருந்த சீக்வன்சஸும் எப்படி ஜாயின் ஆகுது அப்படின்றத அடுத்த வீடியோல மறக்காம ஷேர் பண்றோம். சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.